தேவ பிரசன்னம், தேவன் நம்மளை தொடுகிற ஒரு நேரம், ஆவியானவருடைய வல்லமை, கிருபை, மகிமை நமக்காக வானம் திறக்கப்பட போகிறது, பரலோகம் திறக்கப்பட போகிறது. தேவ தூதர்கள் உலாவுகிற ஒரு இடமாய், மகிமை உள்ள ஒரு இடமாய் கர்த்தர் இந்த இடத்தை மாற்றப் போகிறார். நீ விசுவாசித்தால் தேவ மகிமை காண்ப என்று ஒரு வசனம் சொல்லுதில்ல. நீ விசுவாசத்தோடு கூட, ஒரு ஏக்கத்தோடு கூட, ஒரு தாகத்தோடு கூட எனக்காக ஆண்டவர் என்ன செய்வார் என்று சொல்லி காத்து நிற்கிற உங்க வாழ்க்கையில நிச்சயமாக சொல்லுகிறேன், இன்றைக்கு இந்த நேரத்துல கர்த்தர் உங்களை தொட போகிறார். கர்த்தருடைய மகிமை உங்களை தொட போகிறது. ஆவியானவருடைய வல்லமை உங்களை தொட போகிறது. நீங்க தாகத்தோடு கூட, ஏக்கத்தோடு கர்த்தருடைய சமூகத்தில் நில்லுங்க. ஆண்டவரே, உம்மை நான் நம்பி இருக்கிறேன் ஆண்டவரே, உம்மை மாத்திரம் நான் நம்பி வந்திருக்கிறேன் ஆண்டவரே, என் கூட பேசுங்கப்பா, என் கூட உங்க மகிமையில என்னை நிரப்புங்கப்பான்னு கேட்டு துதிங்க பார்க்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா துதிச்சு ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. மௌனத்தில் இருக்கிறவர்கள், மரணத்தை நோக்கி இருக்கிறவர் கர்த்தரை துதிக்க முடியாது என்று வசனம் சொல்கிறது. இன்றைக்கு ஆண்டவர் சமூகம் அப்படி இல்லை. உன்னையும் என்னையும் ஜீவனோடு கூட கர்த்தருடைய சமூகத்தை நிற்க வச்சிருக்கிறாரே. உங்களை என்னையும் உயிரோடு கூட வச்சிருக்கிறாரே, துதிக்க வச்சிருக்கிறாரே, ஆண்டவருடைய சமூகத்தை நம்மளை காக்க வச்சிருக்கிறாரே. அவருடைய பிரசன்னத்துக்காக, அவருடைய மகிமைக்காக நிற்கும்படியாக ஆண்டவர் நம்மளுக்கு செய்த கிருபைக்காக எல்லாம் அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால எல்லா தடைகளும் நிர்மூலமாகட்டும் ஆண்டவரே, எல்லா தடைகளும் நிர்மூலமாகட்டும் இயேசுவின் வல்லமுள்ள நாமத்தினால. எல்லாம் துதிக்கலாம். கொஞ்ச நேரம் துதிக்கிற நேரம் நல்லா துதிக்கலாம். ஆவியில நிரம்பி கர்த்தர் கொடுத்த பலத்தோடு கூட நன்றி ஆண்டவரே என்று சொல்லுங்க. நன்றி ஆண்டவரே, எனக்கு சுகத்தை கொடுத்தீங்களே, எனக்கு பலனை கொடுத்தீங்கப்பா, எனக்கு ஜீவனை கொடுத்திருக்கீங்கப்பா, உம்மை நான் ஆராதிப்பேன் ஆண்டவரே, உம்மை நான் உயர்த்துவேன் ஆண்டவரே என்று சொல்லி எல்லாம் கர்த்தரை உயர்த்துங்க. துதிங்க, துதிங்க, துதிங்க. அவர் துதிகளில் மத்தியிலே வாசம் செய்கிற தேவன். அவர் துதிச்சா போதும், அவரை உயர்த்தினால் போதும், உன் பக்கத்துல வருவார் சகோதரி, உன் பக்கத்துல வந்துருவார் தம்பி. இனி துதிச்சு பார்த்தாலே போதும். அப்பான்னு கூப்பிட்டு பாருங்களேன். அப்பா என் பக்கத்துல வாங்கப்பா, என் பக்கத்துல வாங்கப்பா, உங்களுடைய கிருபை எனக்கு வேணும்ன்ற ஏக்கத்தோடு கூட இருங்க. அவர் நல்லவர், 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 நல்லவர். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உம்மை உயர்த்துகிறோம். உம்மையே நான் ஆராதிப்பேன், உம்மையே நான் எல்லா உள்ளத்தின் ஆழத்தில் சொல்லுங்க. உம்மையே நான் ஷபலக ரபலக ரபா. நான் பின் திரும்பேனே, உம் சந்நிதியின் முழங்காலில் நின்று ஜீசஸ் வந்திட்டால் என்ன துன்பமே வந்தாலும் நான் பின் திரும்பேனே. உம் சந்நிதியில் முழங்காலில் நின்று உம் பாதை ஜீசஸ் மகிமை இறங்கட்டும். இன்னல் துன்பமே வந்தாலும் நான் பின் திரும்பேனே. உம் சந்நிதியில் முழங்காலில் நின்று உம் பாதை ஜீசஸ் மகிமை மகிமை. இன்னல் துன்பமே வந்தாலும் நான் பின் திரும்பேனே. உம்மையே நான் நேசிப்பேன், உம்மையே நான் ஜீசஸ். அப்பா அப்பா மகிமை அப்பா ஜீசஸ். நான் பின் திரும்பேனே. உம் சந்நிதியில் முழங்காலில். அநேகருடைய கண்ணீரை கர்த்தர் பார்க்கிறார். அநேகருடைய கண்ணீரை கர்த்தர் பார்க்கிறார். ஓ திட்டால் இன்னல் துன்பமே பரிசுத்த நான் பின் திரும்பேனே. உம் சந்நிதி முழங்காலில் நின்று உம் பாதையில் நான். தடைகள் எல்லாம் கர்த்தர் தடைகள் எல்லாம் நிர்மூலமாக்கட்டும். ஸ்பீஸ் மகிமை மகிமை வந்தாலும் நான் பின் திரும்பேனே. அன்பு கூறுவே இன்னும் அதிகமாய் ஆராதிப்பே, இன்னும் ஆர்வமாய் முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே, முழு தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை எல்லாம் சொல்லுங்க ஆண்டவரே. ஆராதனை ஆராதனை அன்பு கூறுவே இன்னும் அதிகமாய் சொல்லுங்க ஆண்டவரே. இன்னும் அன்பு கூறுவான் ஆண்டவரே. ஆர்வமா எப்படி அன்பு கூறணுமா? முழு உள்ளத்தோடு ஜீசஸ் நான் ஆராதிப்பாண்டவரே. முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை ஆராதனை. வாக்கியம் இறங்கட்டாண்டவரே. ஆராதனை ஆராதனை. ஞானிகள் மத்தியில் பைத்தியம் என்னையும் அழைத்தது அதிசயமே. ஞானிகள் மத்தியில் பைத்தியம் அழைத்தது அழைத்ததும் அதிசயமே. நான் இதற்கான பாத்திரன் அல்ல. இது கிருபை. உங்களை ஆண்டவர் உயிரோட வச்சுக்கிற கிருபை. நம்மளை விட படிச்சவங்க இருக்காங்க, நல்ல ஞானவான் இருக்காங்க, கிருபை நிறைந்தவங்க இருக்காங்க, நல்லது செய்யறவங்க இருக்கிறாங்க. உங்களை என்ன பெயர் சொல்லி ஆண்டவர் வச்சிருக்கிற ஒரே ஒரு காரியம் தான், அது கிருபை. நான் இதற்கான பாத்திரன் அல்ல. சொல்லு ஆண்டவரே, நான் பாத்திரன் அல்லப்பா, உங்க கிருபை தான் ஆண்டவரே. ஜீசஸ். எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவர், என்னை சுமந்தவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. சொல்ல எல்லாம் சொல்ல நன்றி அப்பா. எத்தனையோ நல்லவங்க இருக்காங்க இந்த உலகத்தை, நீங்க மறந்துடாதீங்க. நான் சபைக்கு வந்துட்டா, நான் சபையில கர்த்தரை துதிக்கிறதுனால நான் நல்லவனா இருக்க முடியாதுங்க. கர்த்தருடைய கேளுங்க, வாய்களை திறந்து கேளுங்க. அந்த மகிமை எனக்கு மேல வேணும் ஆண்டவரே, அந்த மகிமை எனக்கு வேணும். கேளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. தேவனுடைய மகிமை உங்க மேல இறங்க போகிறதுக்கா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எல்லாரும் மேல அந்த மகிமை இறங்கட்டும் ஆண்டவரே. தேவனுடைய பிரசன்னம் இறங்கட்டும் ஆண்டவரே. தேவனுடைய பிரசன்னம் இறங்கட்டும். அவர் உங்களை தொடுகிறார். கேளுங்க ஆண்டவரே. மானானது நீரோடைய வாஞ்சித்து கதறுகிறது போல என் ஆத்துமா உம்மை நோக்கி வாஞ்சித்து கதறுகிறதப்பா. என் ஆத்துமா உம்மை நோக்கி வாஞ்சித்து கதறுகிறது. அந்த கிருபைங்க மேல, அந்த மகிமை ஒவ்வொரு பிள்ளைகள் மேல இறங்கட்டும் ஆண்டவரே, இறங்கட்டும் ஆண்டவரே. மகிமை இறங்கட்டும் ஆண்டவரே, மகிமை இறங்கட்டும், மகிமை இறங்கட்டும், மகிமை இறங்கட்டும் ஆண்டவரே. அந்த மகிமை இறங்கட்டும் ஆண்டவரே, அந்த மகிமை இறங்கட்டும் ஆண்டவரே. பெற்றுக்கொள்ளுங்க ஆண்டவரே. எங்க கிருபை, உங்க கிருபைங்க மேல இறங்கட்டும், ஆலயத்து மேல இறங்கட்டும் ஆண்டவரே, அந்த ஆலயத்தை இறங்கட்டும் ஆண்டவரே. கேளுங்க. சுமப்பவரே எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவர், என்னை சுமந்தவரே, எபினேசரே, எபினேசரே. என்னை கூப்பிடுங்க ஆண்டவரே. இந்நினைவா இருப்பவரே, நன்றி நன்றி நன்றி. இதயத்தில் சுமந்தீரே நன்றி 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 நன்றி. கரு போல சுமந்தீரே நன்றி. நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, உம்முடைய மகிமைக்கா நன்றி. எல்லாம் வலதுகரத்தை உயர்த்தி, எல்லாம் வலதுகரத்தை உயர்த்தி, அப்பா என்ன மகனா மகளா ஏற்றுவேன், என் கரத்தை பிடிச்சுக்குங்கப்பா. இனி நம்ம வாழ்கிற காலம் மிக கொடிதான ஒரு காலத்துல நம்ம போக போகிறோம். அந்த பலன் நமக்கு வேணுங்க. தேவ பலன் நமக்கு வேணும். தேவனுடைய மகிமை நமக்கு வேணும். அதுக்கு பரிசுத்த ஆவியானவர் துணை நமக்கு வேணும். இன்னைக்கு கேளுங்க, ஆண்டவரே, எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே, எபினேசரே, அப்பா எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே, நன்றி நன்றி ஜீசஸ். இதயத்தில் சுமந்தீரே. நன்றி அப்பா. கரங்களை தட்டி ஆண்டவர் நன்றி சொல்லுங்க பார்க்கலாம். நன்றி ஆண்டவரே. எல்லா கரங்களை தட்டி அப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே. என்னை பெயர் சொல்லி அழைத்து உடைய மகனாய் மகளாய் நிற்க வைத்த உடைய கிருபைக்காய் மகிமைக்காய் என்னை நடத்துகிற ஒரு அளவில்லாத கிருபைகளுக்காக நன்றி அப்பா. நடத்துங்க, நடத்துங்க, ஜனங்களை நடத்துங்க ஆண்டவரே. கிருபையில மறைத்துக் கொள்ளுங்க, மகிமையில மறைத்துக் கொள்ளுங்க. இன்றைக்கு கண்ணீரை துடைக்கிறேன்னு சொன்னீங்களப்பா, எல்லாருடைய கண்ணீரை துடைக்கப்படுவாங்க. அப்பாவுடைய கரம் எங்க பிள்ளைங்க மேல இறங்கட்டும் ஆண்டவரே. வியாதியோடு கூட பலவீனத்தோடு வந்திருக்க ஜனங்க மேல உங்களுடைய அபிஷேகம் மேல இறங்கட்டும். சுகப்படுத்துற கரம் இறங்கட்டும், விடுவிக்கிற கரம் இறங்கட்டும், சுகப்படுத்துற கரம் இறங்கட்டும், காயங்களை கட்டுகிற கரம் இறங்கட்டும், கண்ணீரை துடைக்கிற கரம் இறங்கட்டும், பலவீனங்களை நீக்கிற கரம் இறங்கட்டும் ஆண்டவரே, கட்டுகளை அவிழ்க்கிற கரம் இறங்கட்டும். ஒவ்வொரு மீது அந்த அக்கினிமயமான வல்லமை இப்பொழுது என் ஜனங்களை நிரப்புகிறதுக்காக ஸ்தோத்திரம்.
நன்றி அப்பா, நன்றி அப்பா. எல்லாம் இன்னொரு சீக்கிரம் கரத்தை உயர்த்தி ஆண்டவரே எங்க தேசத்தை ஆசீர்வதிங்கப்பா. கேளுங்க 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 கேளுங்க. எல்லா கரங்களை உயர்த்தி ஆண்டவரே எங்க தேசத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எங்க தேசத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. நடக்கிற எல்லா எலெக்ஷன் நாட்களையும் கர்த்தருடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். சமாதானம் உண்டாவதாக தேசத்துல ஆண்டவரே, சுபிட்சம் உண்டாவதாக. தேவனுடைய மகிமை இறங்கட்டும் ஆண்டவரே. எழுப்புதல் எங்க தேசத்துல காணப்படட்டும் ஆண்டவரே. நல்ல தலைவர்களை கொண்டு வரும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. எங்க ஜனங்கள் அனைவரும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. இந்த வெயிலின் உஷ்ணம் ஆண்டவரே எங்க ஜனங்களையும் தேசத்தில் இருக்கிற இந்திய தேசத்தில் இருக்கிற ஒரு ஜனங்களையும் அவனை பாதிக்காதபடி ஆண்டவரே, ஆண்டவரே இந்த வருகிற நாட்கள் மிக கொடிதா இருக்கு என்று சொல்லியிருக்காங்களா ஆண்டவரே. இதெல்லாம் மறைத்த ஆண்டவரே, ஆண்டவரே மேக ஸ்தம்பமாய், ஆண்டவரே மேக ஸ்தம்பமாய் கர்த்தர் எங்களை நடத்த போற கிருபைகளுக்காக சோத்திரம், சோத்திரப்பா. நீங்க நடத்துங்கப்பா. எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குறோம். உம்முடைய வார்த்தை நாங்கள் கேட்க காத்திருக்கிறோம். எங்களை நடத்துங்கப்பா, நீர் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. திருச்சபையின் ஜனங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க, நடத்துங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். நல்ல கரங்களை தட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்தலாமே.